வணக்கம், வாழ்க வளமுடன். திருவருட்பாவில் 6ஆம் திருமுறையிலிருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். இந்த பாடல் என்ன அப்படின்னா, நம்ம உரிமையா கடவுள்கிட்ட பேசுறோம், உரிமையா நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்றோம். அந்த ப்ரேயர் ரொம்ப உரிமையா இருக்கு. அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இந்த பாடல். நம்மளை கடவுள் இங்க பூலோகத்துக்கு அனுப்பிட்டு அவர் நம்மளை விட்டுறலங்க, நம்ம கூடவே தான் இருக்கிறாரு. நமக்குள்ள உயிரா இருக்கிறதே அவர் தான். நம்ம சிரிச்சா நம்ம கூடவே சிரிப்பாரு, நம்ம அழுதா நம்ம கூடவே அழுவாரு, நம்ம கஷ்டத்துல எல்லாமே அவர் இருக்கிறாரு, நம்ம சந்தோஷத்துல எல்லாமே அவர் இருக்கிறாரு. அவர் நம்மளை விட்டு கொஞ்சம் கூட பிரியவே இல்லை. சரி, பாடலுக்குள்ள போகலாம். தந்தை நீ அலையோ தனையன் நான் அலனோ தமியனேன் தளர்ந்து உளம் கலங்கி எந்தையே குருவே இறைவனே முறையோ என்று நின்றோளிடுகின்றேன். சிந்தையை அறியார் போல் இருந்தனையேல் சிறியேனின் செய்கேன் ஐயோ, சந்தையே புகுந்த நாயினும் கடையேன் தளர்ச்சியை தவிர்ப்பவர் யாரோ. தந்தை நீ அலையோ தனையன் நான் அலனோ. நீ அப்பா தானே, என் தந்தை இல்லையா, நான் உன் பிள்ளை இல்லையா, நான் உன் குழந்தை தானே. தமியனேன் தளர்ந்து உளங்கலங்கி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்ப்பா, தளர்ந்து போயிட்டேன், கஷ்டத்தை பார்த்து துன்பத்தை பார்த்து அனுபவிச்சு ரொம்ப கஷ்டம், தளர்ந்து போயிட்டேன், தளர்ந்து உள்ளம் கலங்கிட்டேன், உள்ளம் கலங்கி போய் நிற்கிறேன். எந்தையே தந்தையே குருவே இறைவா என்று உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்குனே, எனக்கு வேற யார் இருக்கா, நீ தானே இருக்க, உன்னை தானே நான் கூப்பிட முடியும், நான் என்ன பண்ண முடியும் என்று நின்றோளிடுகின்றேன். சிந்தையே அறியார் போல் இருந்தனையேல், சிந்தையே அறியார் போல், எதுவுமே தெரியாத மாதிரி நீ இருக்கிறேன். நான் கஷ்டப்படுறது உனக்கு தெரியும் தானே, நான் சொல்லிட்டு தானே இருக்கிறேன், எதுவுமே தெரியாத மாதிரி எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறியே, என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கறதாக இருக்கும். சிந்தையே அறியார் போல் இருந்தனையேல் சிறியேன் என் செய்கேன் ஐயோ, நான் சின்ன குழந்தைப்பா, நான் என்ன செய்வேன், ஐயோ நான் என்ன செய்ய முடியும் சொல்லு, உங்ககிட்ட சொல்லதான் முடியும், நான் என்ன பண்றது, எதுவுமே தெரியாத மாதிரி கண்டுக்கவே மாட்டிக்கிறியே. சந்தையை புகுந்த நாயினும் கடையேன். இந்த சந்தைக்குள்ள போன நாய் என்ன பண்ணுவோம், எங்க போறதுனே தெரியாது, இந்த பக்கம் ஓடும் இந்த பக்கம் ஓடும், என்ன பண்றதுனே தெரியாது அதுக்கு. அந்த மாதிரி தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், என்ன பண்றதுனே ஒண்ணுமே புரியல, எந்த பக்கம் போறது எந்த பாதையில நடக்கிறது எதுவுமே தெரியல. தளர்ச்சியை தவிர்ப்பவர் யாரோ, யார் இருக்கா எனக்கு, நீ தானே இருக்க, நீ தான் பார்த்துக்கணும், வேற யார் பார்த்துக்குவா.
தளர்ச்சியை தவிர்ப்பவர் யாரோ? தளர்ந்து போயிருக்குனே, நீ தானே வந்து ஆறுதல் சொல்லணும், நான் இருக்கேன் அப்படின்னு நீ தானே ஆறுதல் சொல்லணும். உன்னை விட்டால் எனக்கு யாருப்பா இருக்கா? அந்த உரிமையாக நம்ம கேட்கணும் கடவுள்கிட்ட. ப்ரேயர் இப்படி உரிமையாக பேசணும் கடவுள்கிட்ட. நீ தானே இருக்க, உன் குழந்தைனா நீ என் அப்பா, நீ என்னை நான் கஷ்டம் பட்டு தளர்ந்து போயிருக்கிறேன், நீ தான் வரணும். எதுவுமே கண்டுக்காம தூரமாக இருந்து பார்க்குறியே, வந்து நீ தளராத, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்படின்னு உரிமையாக பேசக்கூடியதாக இந்த பாடல் இருக்கும். அதாவது கடவுளுக்கு இந்த மாதிரி உரிமையாக நம்ம பேசணும் அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரசிப்பார். கோபத்துலேயோ இல்லை ஒரு வெறுப்புலையோ இல்லை, அன்பின் காரணமாக, அன்பால், அந்த உரிமையால், நீ தான் எனக்கு இருக்க, உன்கிட்ட தான் எல்லா கஷ்டத்தையும் வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிற அந்த உரிமையின் காரணமாக, அந்த அன்பின் காரணமாக இப்படி பேசும்போது இறைவன் ரொம்ப ரசிப்பார். இதெல்லாம் இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்கெல்லாம் இருக்கும், குழந்தைங்க வந்து ஏதாவது ஒன்று பேசும், இந்த மாதிரி ஏதாவது சொல்லி என்ன கண்டுக்கவே மாட்டிக்கிறீங்க அப்படின்னு ஏதாவது வந்து அந்த குட்டி குழந்தைங்க வந்து சொல்லிச்சுன்னா அதை ரொம்ப ரசிப்போம். என்னம்மா பேசுது பற்றி அந்த குழந்தை. இன்னும் தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப ரசிப்பாங்க. ஐயோ என் பேர குழந்தை என்னம்மா பேசுது, அந்த குழந்தை திட்டினா கூட ரசிப்பாங்க, அது என்ன பண்ணாலும் ரசிப்பாங்க. அந்த மாதிரி கடவுள் வந்து நம்ம இந்த மாதிரிலாம் பேசணும்னா நம்மள ரொம்ப ரசிப்பார். என் குழந்தை, என் குட்டி குழந்தை என்னம்மா பேசுது என்கிட்ட, என்ன உரிமையாக பேசுது பத்தியா அப்படின்னு ரசிப்பாராம் கடவுள் இதெல்லாம். அதனால உரிமையாக நம்ம இதெல்லாம் கேட்கணும். ஆனால் கேட்குறோம், முழு நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கணும். நான் சொல்லிட்டேன் எங்கள் அப்பா கிட்ட, அவர் எல்லாம் செஞ்சிருவார், என்னை எல்லாம் பார்த்துக்குவார், அந்த நம்பிக்கை வேணும். அந்த அளவுக்கு நம்பணும். அந்த உரிமையை கொடுத்துட்டோமா அவ்வளோதான். அந்த நம்பிக்கையில் கொஞ்சம் கூட குறையக்கூடாது. அதாவது நம்பிக்கையோட பலமே அதை முழுசாக நம்புறதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்பணும். ஒருவர் 50 வயசில் ரிலாக்ஸாக படுத்துருக்கிறாராம். கஷ்டப்பட்டு படித்து வேலைக்கு போய் திருமணம் செஞ்சு குழந்தைங்கெல்லாம் பெற்று அதை வளர்த்து கஷ்டப்பட்டு அதை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஆஞ்சி ஓஞ்சி 50 வயசில் அப்பாடான்னு படுத்துருக்கிறாரு. கடவுள் வராரு, மகனே இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறியே, உனக்கு என்னப்பா வேணும், ஏதாவது வேணுமா என்கிட்ட இருந்து அப்படின்னு வந்து கடவுள் வந்து கேட்குறாரு. நேர்லேயே வந்துட்டார். இப்படி வந்து கேட்கும்போது, நான் இவ்வளோ நாளாக எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அப்போல்லாம் கூட இல்லாமல் இப்போ வந்து கேட்குறியே, இது என்ன நியாயம்? இப்போ நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், எல்லா கடமையும் முடிச்சிட்டேன், இப்போ எனக்கு என்ன வேணும்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது?
உன்னை விட்டு நான் எங்கே தனியாக இருந்தேன், நான் உன் கூடவே தான் இருந்தேன், உன் கஷ்டத்துலலாம் நான் கூடவே தான் இருந்தேன், நான் தான் உன்னை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு. பொய் சொல்லாதப்பா, நான் எங்கே, நான் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா நான் பட்டேன், நீ அப்போல்லாம் என் கூடவே இல்லை. அப்படியா, நீ நம்பலையா, சரி அப்படின்ட்டு அவங்க அந்த நபருடைய வியூவை, லைஃப் வியூவை காமிக்கிறார். அவர் சின்ன வயசுலேருந்து அந்த கடந்து வந்த பாதையெல்லாம் காட்டுறாரு. அந்த நபருடைய பாதத்தை காட்டுறாரு. அந்த பாதத்தை மட்டும் அவருடைய அந்த பாத சுவட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு ரெண்டு பாத சுவடு இருக்கு. பாத்தியா, நீ எங்கெல்லாம் உன் வாழ்க்கையில கடந்து போறியோ பக்கத்துலேயே ரெண்டு பாத சுவடு இருக்கே, அது யாருது? அதுதான் எந்து, நான் உன் கூடவே தான் இருக்கேன், நான் உன்னை விட்டு பிரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அப்படியே காட்டிக்கிட்டே வராரு. ஒரு 35 வயசுல அவர் மிகப்பெரிய ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறார். வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் இருக்கிறார். என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படி ஒரு சூழ்நிலையில் அப்போ இருந்தார். அப்போ ஒரே பாத சுவடு தான் இருக்குது, ஒரே நபருடைய பாத சுவடு மட்டும்தான் இருக்குது. இப்போ கேட்குறாரு, நீ இந்த சூழ்நிலையில தானே என் கூட இருந்திருக்கணும், நான் இப்போ அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டேன், வாழ்வா சாவாங்கிற ஒரு போராட்டத்தில் இருந்தனே, அப்போ நீ எங்கே போன பாரு, அங்கே ரெண்டே பாத சுவடு தான் இருக்குது, நான் மட்டும்தான் இருந்திருக்கிறேன் அப்படின்னு அந்த நபர் சொல்லும்போது அந்த ரெண்டு பாத சுவடும் என்னது, ஐயோ இந்த கஷ்டத்தில் என் குழந்தை கஷ்டம் தாங்காது அப்படின்னு நான் உன்னை தூக்கிக்கிட்டேன், உன்னை நான் ஏந்திக்கிட்டேன் அப்படின்னு இறைவன் சொன்னாராம். எவ்வளோ பெரிய உண்மை தெரியுங்களா? கடவுள் நம்மளை துன்பத்தில் தான் நம்ம அதிகமாக அவர் கூட இருப்பார். அவர் நம்மளை விட்டு விலகிறதே கிடையாது. இப்போது அந்த நம்பிக்கை வேணுங்க, அந்த 100% நம்பிக்கை வேணும். கடவுள் கூட தான் இருக்கிறாரு. இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க. ஒரு மலை கிராமத்தில் ஒரு பழக்கம் இருந்தது. ஆண் பிள்ளைகள் ஒரு 13-14 வயசு வந்ததுக்கப்புறம் அவங்கள மலையில் தனியாக விட்டுட்டு வந்துடுவாங்க ஒரு இரவு முழுக்க. அது ஒரு பழக்கமாகவே அவங்க வச்சுருந்தாங்க. அவங்க அந்த மாதிரி விட்டுட்டு வரும்போது ஒரு நாள் முழுக்க அவங்க பயப்படாமல் ஒரு இரவு முழுக்க அதை கடந்து வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வாழறதுக்கு தகுதியானவர்கள் அந்த மலை கிராமத்தில் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வழக்கம் இருந்தது. அப்போ அன்றைக்கி ஒரு நாள் அந்த ஒரு பையனை கூட்டின்னு போய் விடுறாங்க. அப்போ கூட்டிகிட்டு போய் நைட்டு விட்டுறாங்க. ஒரே கும்மிருட்டு, யாருமே கூட இல்லை, நடு காடு. அவ்வளோ பயப்படுறான், என்ன பண்ணுறதுனே தெரியல அவனுக்கு. தூங்கவே இல்லை அன்னைக்கு நைட்டு முழுக்க தூங்காமல் ஏதாவது மிருகம் வந்துருமோ என்ன ஆயிடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கிறான். அன்னைக்கு பொழுது விடியுது.
இப்படி பொழுது விடியும் போது கொஞ்சம் தூரத்துல அவங்க அப்பா உட்காந்துட்டு இருக்காங்க. எங்கேயும் இல்லை, அவங்க பக்கத்திலே தான் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த அப்பாவை பார்த்து இந்த பையனுக்கு ஒரே சந்தோஷம். அப்பா நீங்க இங்கே தான் கூட தான் இருந்தீங்களா? நீங்க இதை சொல்லியிருந்தா நான் எவ்வளோ தைரியமா இருந்திருப்பேன், நீங்க ஏன் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த அப்பா சொல்றாரு, நான் எங்கேயும் நான் உன்னை விட்டுட்டு இந்த மாதிரி கஷ்டமான ஒரு சூழ்நிலையை நான் உன்னை விட்டுட்டு போவேனா? நான் கூட தான் இருந்தேன். ஆனால் நான் சொல்லியிருந்தா அப்படின்னா இந்த பயத்தை விட்டு நான் வெளியே வந்திருக்க மாட்டேன்ல. நீ இந்த பயத்தை உடச்சிட்டு வெளியே வரணும், அதனால தான் நான் சொல்லாமல் நான் உன் கூடவே இருந்தேன் அப்படின்னு சொன்னாராம். இப்போ இதே மாதிரி தான் கடவுள் நம்ம கஷ்டப்படும் போது எங்கேயும் இல்லை, நம்ம கூடவே தான் இருக்க, நம்ம கையை பிடிச்சிட்டு அவர் தைரியம் சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் அந்த கவலையை நம்ம தான் கடந்து வரணும். அப்போதான் நம்ம அந்த பக்குவ நிலை அடையிறதுக்காகத்தான் நம்ம அந்த கவலைகளையே கொடுக்குறாரு. நீங்கள் சமாளிங்க, நீங்கள் தான் இதை கடந்து வரணும், அப்போதான் நீங்கள் பக்குவ நிலை அடைவீங்க அப்படின்னு கடவுள் அதெல்லாம் நம்மளை சமாளிக்க வைக்கிறாரு. இதனால தான் அந்த கஷ்டமான சூழ்நிலைகளே அவர் கொடுக்குறாரு. முதல்ல இது புரிஞ்சுக்கோங்க. ஆனால் கடவுள் நம்மளை விட்டு போகிறதே இல்லை, நம்ம கூடவே தான் இருக்கிறாரு. இந்த நம்பிக்கை வேணும். என்ன நடந்தாலும் சரி, கடவுள் எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை என்னை விட்டு போக மாட்டார், என் கூட தான் இருப்பார் அப்படிங்கிற 100% அசைக்கவே முடியாத ஒரு நம்பிக்கையை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா போதும். எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலையும் நீங்கள் கடந்து வந்துடுவீங்க. உங்களுக்கு ஒரு ஆபத்தும் வரவே வரவே வராது. தைரியமாக நம்பிக்கையாக இருக்கணும், கடவுள் கூட தான் இருக்கிறாரு. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.